எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நொய்யலாற்றில் குனியமுத்தூர் அணைக்கட்டில் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு 16 வருஷம் கழிச்சிட்டு மே மாதத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதனால் நொய்யலாற்றில் இந்த ஆண்டு முன்கூட்டியே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இது குனியமுத்தூர் அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டில் இருந்துட்டு பேரூர் பெரியகுளம், செங்குளம், சொட்டையாண்டிக்குட்டை, கங்கநாராயண சமுத்திரம் ஆகிய குளங்களுக்கு தண்ணீர் இந்த வழியாக, இந்த சட்டர் வழியாக தண்ணீர் போகுது. ஆற்றில் தண்ணீர் போகிறனால இது பேரூர் வழியாக அடுத்து குறிச்சி குளம், வெள்ளலூர் குளம், உக்கடம் பெரிய குளம், அதை கடந்து சூலூர் இந்த மாதிரி குளங்களுக்கு தண்ணீர் போயிட்டுருக்கு. இந்த தண்ணீர் காலையிலேருந்து வடிய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்துட்டு ஒரு சாயங்காலம் ஒரு 6-7 மணி அந்த அளவில் வந்துட்டு குறிச்சி அணைக்கட்டை வந்து வரும். அதுக்கப்புறம் இரவுக்குள்ளார வெள்ளலூர் அணைக்கட்டு வந்துடும். இந்த வருஷம் வந்துட்டு இந்த முதல் பருவத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5-6 நாள் வந்து மழை தீவிரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்த வாரம் வரைக்கும் இந்த தண்ணீர் வரலாம் அப்படின்னு நம்புகிறோம். அதுக்கு அடுத்து மழை கொஞ்சம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வர தண்ணீரை முறையாக எல்லா குளங்களையும் கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியில் நீர்வளத்துறை, கோவை மாநகராட்சி அதிகாரிகளும் முன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இங்கிருந்த அடைப்புகளை எல்லாம் இப்போ மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இங்கே இருக்கிற குப்பைகள்லாம் எடுத்திருக்காங்க.